சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 15ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மே 28 செவ்வாய்க்கிழமை, 5ஆம் தேய்பிறை மாலை 4 மணி வரை, உத்திராடம் விண்மீன் காலை 10 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 755வது திருக்குறள். அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரளவிடல். வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு, தலம் திரு ஆப்பாடி, 4ஆம் திருமுறை. சிந்தையும் தெளிவும் ஆகி தெளிவினுள் சிவமும் ஆகி வந்த நற்பயனும் ஆகி வானுதல் பாகம் ஆகி மந்தமாம் பொழில்கள் சூழ்ந்த மன்னி தென்கரை மேல் மன்னி அந்தமோடளவேலாத அடிகளா பாடியாரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூர் 6ஆம் திருமுறை. மின்னுருவை வானகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய் செந்தீ தன்னுருவின் மூன்றாய் தாழ்புணலின் நான்காய் தரணி தழைத்து அஞ்சாகி எஞ்சாத்தஞ்ச மண்ணுருவை வான்பவளக் கொழுந்தை முத்தை வளரொளியை வயிரத்தை மாசுன்றில்லா பொன்னுருவை புள்ளிருக்கு வேலூரானே போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. ஏனாதிநாயனார், பட்டினத்தடிகள், ஆள வந்தார், கரபாத்திர சிவபிரகாஷ் சுவாமிகள், ஞானசுந்தர பிரம்மம், சுகபிரம்மரசி, குன்றிமணி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுல வடிவ உத்திராடம் விண்மீன் 3ஆம் திருமுறை. முந்தினான் மூவருள் முதல்வன் ஆகினான் கொந்துலா மலர்பொழில் கூகம் மேவினான் அந்திவான் பிறகினான் அடியர் மேல்வினை சிந்துவான் உறைவிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம் அவனவளது எனும் அவை மூவினுமையின் தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். அதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 95. சோரிட நாடும் துணிதர குப்பையும் ஆரினோர்க்கு உள்ளாவால் உந்தீவர ஆங்கு அவைக்கு என்னாருந்தீவர. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நெஞ்சம் உனக்கிடமாக வைத்து உன்னை எப்பொழுதும் நினையாத நிலையகற்றி தஞ்சம் என நாவரத தரும் ஞானத் தமிழ்மறையின் வழிபாட்டால் தழைக்க வேண்டும். நஞ்சு அமுது ஆக்கிய திறமே நமசிவாயத்திற்கு உளது என்று நாளும் மோதி வஞ்சமனப் புலன்வழியில் செல்லாமல் சாந்தலிங்கர் மலரடியை வாழ்த்துவோமே. திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய்.